இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே அது பக்கத்தில் இருக்க பெல்
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் மருதூரை சேர்ந்த ஆனந்த பார்த்திபா.
ஆஹா, அந்த ரெண்டு மாடு வர்றதா பாரு. அது அடிக்காங்க மாட்டேன். எல்லாம் ஓடாது, இதெல்லாம் நீ பொறுமையாக தான் போகணும். ஓட்டுங்க ஓட்டுங்க, பொறுமையாக ஓட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓட்டு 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 ஓட்டு. மாடு வருது, மாடு வருதுக்கு மாடு பாரு. எங்கடா டோனே வருதா? எங்க ரெண்டு மாடு வருதா? இங்க வாரு.
அது எவ்வளோ கொல்ல போறான்டி.
ஆ.
பாப்பா இடிக்க போய் வரீங்க. தேவையில்லாத வண்டியை விட்டாங்க. அது
இரண்டாவதாக கோவிந்தபுரம், மூன்றாவதாக மதோகோட்டு மாம்பழ வெள்ளக்கண்ணவா கடுமையில் நந்தகுமார்.
மாம்பழம் எல்லாம் எது இதுவா? மூணாவது எப்படி மாறி போச்சு? ரமேஷ் சார் போறாரு.
ஏ இழுக்காதியா.
மூன்றாவதா சிவகங்கை அரிசுடியா, நான்காவதா சீலவணி அங்கே அங்கே வந்த, ஐந்தாவதா பழத்தாங்கூர் மணி.
இங்க வார, இங்க வார, அது இழுத்துட்டு வர பாரு, இழுத்துட்டு வர பாரு. இனி அக்கா உடஞ்சு போச்சு. ஏய், உடஞ்சு போச்சு.
கம்பு உடஞ்சி வச்சு. ஆ புல்லட்டு உட்கார் தானே, அப்புறம் என்ன ஓட முடியாது அதுக்கு மேலே என்ன?
இந்த வருது, இந்த வருது மாடு.
எங்க
இந்த மாடு இங்கிட்டு வருது, இங்கிட்டு வருது.
போலீஸ் பின்னாடி வராங்களே, இங்கே வரு.
முன்னாடி அம்புடு போடு, அம்புடு போடு.
ஏன்னா இதுவே தெரிக்கிற அளவுக்கு மாடு வச்சிருப்பாங்க. என்ன மாடு போதுறாரு? மாடு போதா? இங்கே வாரு. ஐயோ, இந்த மாடு இங்கிட்ட கடை வாங்குதப்பா. பா குடி.
இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே அது பக்கத்தில் இருக்க பெல்.